அடுத்த கேள்வி என்ன? சிவன் சொத்து குல நாசம் அப்படின்னா என்ன? இந்த கேள்வி ஏன் முக்கியமாக தெரிய வேண்டியிருக்கு அப்படின்னா, நம்மளுடைய லைஃப் எப்போவுமே எப்படி இருக்கணும்னா அப்நார்மல் பிஹேவியரில் இருக்கக்கூடாது, நார்மல் பிஹேவியரில் இருக்கணும். இந்த நார்மல் பிஹேவியர் நம்ம இருக்கணும் அப்படின்னா இந்த ஃபார்முலா என்னன்றதை நம்ம தெரிஞ்சு நம்ம வந்து நடந்துக்கணும். அப்போது நம்ம எப்பவும் நார்மலாக இருப்போம். அப்படி இல்லைன்னா அப்நார்மலாக இன்வைட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்ன ஃபார்முலாவை உருவாக்கி கொடுத்துட்டு போனாங்க. சிவன் அப்படின்னா சாமின்னு நினச்சிக்காதீங்க. ஒரு பூதம் மாதிரி பெருசாக இருப்பார், அவர் வந்து நம்ம கண்ணை நோண்டிடுவார் அப்படிலாம் நினைக்காதீங்க. சிவன் சொத்து குல நாசம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம நார்மலாக என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோன்னா, சிவன் கோயில்னு ஒன்று இருக்குது. என்ன இருக்குது? சிவன் கோயில்னு ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்குள்ளார பூந்து அங்கே இருக்கிறத எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கெடுதல் நடக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, சிவன் சொத்து குல நாசம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய கர்மாவுக்கு தேவையான சக்தி நிலையோடு பிறக்கிறான். ஒவ்வொரு மனிதனும் அவன் இந்த பிறவியில் என்ன வேலைகளை செய்யணும், எந்தெந்த கடமைகளை அவன் செயலாற்றணும், அது முடிகிற முடிகிற வரைக்கும் அவனுக்கு சக்தி வேணும்ல, அதுக்குண்டான சக்தியை கொடுத்து தான் பிறக்க வைக்கிறார். அதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய வேலை. அது உன்னுடைய சொத்து. உன்னுடைய சொத்துங்கிறது என்னன்னா, நீ வந்து அந்த சக்தியை வந்து நீ வந்து காராக மாற்றிக்கிட்ட, பங்களாவாக மாற்றிக்கிட்ட, கலர் காகிதமாக பணமாக மாற்றிக்கிட்ட, ஓகே, எல்லாம் சந்தோஷம்தான், அது உன் இஷ்டம். அதனால் விளைகின்ற எல்லாமே உன்னுதுன்னு வச்சுக்கலாம். சிவன் சொத்து குலநாசம்னா என்னன்னா, உனக்குன்னு ஒரு ஏற்கனவே ஒரு சக்தியை கொடுத்தாச்சு. ஒரு மரம் இருக்குன்னா அந்த மரம் வளர்றதுக்கு உண்டான சக்தியை கொடுத்தாச்சு. ஒரு தண்ணி இருக்குன்னா தண்ணி வந்து லைஃப், அதனுடைய லைஃப் சைக்கிள் எப்படி இருக்கணுமோ அதுக்குண்டான சக்தியோடு அது பிறந்திருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு யானை, சிங்கம், புலி, கரடி, ஒரு பட்டாம்பூச்சி, ஒரு வௌவால், எதுவாக இருந்தாலும் அது அதுக்குன்னு ஒரு சக்தி நிலையோடு பிறக்குது. அது மட்டும்தான் அதனுடைய சொத்து. அதை தவிர வேற எதுவாக இருந்தாலும் அது உன்னுடைய சொத்து இல்லை, சிவன் சொத்து. அது யாருது? சிவன் சொத்து.
இதை தான் நம்ம வந்து இலவசம்ன்ற த தலைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியத்தை ஒரு பையன் கண்டுபிடிச்சான் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஒரு சி ஒரு மரம் கூட அதனுடைய சக்தி நிலைக்கு மேலே ஏதாவது ஒரு சக்தி நிலை இந்தாப்பா வச்சுக்கோன்னு கொடுத்தா எனக்கு வேண்டான்னு சொல்லி தள்ளி விட்டுரும். அவ்வளோ புத்திசாலித்தனமாக இருக்குது. ஏ அது இல்லாமல் அது வேண்டாம், அது இருந்தால் எனக்கு பிரச்சனை, இலவசமே வேண்டாம் அப்படின்னு சொல்லும். ஆனால் நம்ம மட்டும்தான் என்ன பண்ணுறோம், நிறைய பணம் இருந்தால் நிறைய சந்தோஷம், பெரிய வீடு இருந்தால் இன்னும் நிறைய சந்தோஷம் அப்படின்னு சொல்லி, இங்கே பாரு இந்த வேலையை முடிக்கணும் எனக்கு இதை கொடுக்கணும், இல்லை எனக்கு இன்க்ரிமெண்ட் போட்டால் தான் இந்த வேலையை பண்ணுவேன், இவ்வளோ பணம் கொடுத்தா தான் சார் இந்த வேலையை முடிக்க முடியும், எதேதோ சொல்லி அடுத்தவங்கக்கிட்ட இருந்து வாங்குகிறோம். ஒரு நெருக்கடியை கொடுத்து நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அது யாருடைய சொத்துன்னா சிவன் சொத்து. நம்மளுடைய உடலில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சக்தியை உபயோகப்படுத்தி நேர்மையாக ஒவ்வொரு வேலைக்கும் எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அதை மட்டும் நீங்கள் சம்பாதிச்சுக்கிட்டு நீங்கள் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா அது நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அடுத்தவங்களுக்கு உண்டானதையும் சேர்த்து நீங்கள் எடுத்து நம்ம வச்சுக்கிட்டோம்னா சந்தோஷமாக இருக்கலான்ற எண்ணத்தோடு இருந்துக்கு இருக்காத. அப்படி இருந்தால் நீ நார்மல்ல இருந்து அப்நார்மலுக்கு போய் தான் ஆகணும். இந்த பிரபஞ்சம் இழுத்து போடுறது வேற, அது கர்மாவுக்காக ஒன்று சில டைமில் இழுத்து போடும். ஆனால் சிவன் சொத்துக்கு ஆசைப்பட்டீங்கன்னா, சிவன் சொத்துங்கிறது என்ன, உன்னுடைய சக்தியை தவிர அது வேற யாருடைய சக்தியாக இருந்தாலும் சரி, உங்கள் அப்பாவுடைய சக்தியாக இருக்கலாம், அம்மாவனுடைய சக்தியாக இருக்கலாம், இல்லை கணவனுடைய சக்தியாக இருக்கலாம், இல்லை மனைவியினுடைய சக்தியாக இருக்கலாம், ஓவராக யூட்டிலைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அது சிவன் சொத்து. அந்த மாதிரி நம்ம உபயோகப்படுத்தினாமே நம்மளை நாமளே நாசப்படுத்திக்குவோம். நம்ம பிறவிக்கு நமக்கு பிறக்கிற குழந்தைகளை நாசப்படுத்துவோம், நம்மளுடைய வழிவகைகள், நம்மளுடைய சந்ததியினர் எல்லாரையும் நாசப்படுத்திடுவோம். ஏன்? சக்தி நிலையில் ஒரு சிறிய மாற்றம் நடந்துச்சுன்னா போதும், டிஎன்ஏவில் மாறிடும், எல்லாம் மாறி போயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய சந்ததியினருக்கே அது டிரான்ஸ்ஃபர் ஆக ஆரம்பிச்சிருமா இல்லையா? அதை தான் என்ன சொன்னாங்கன்னா, சிவன் சொத்து குல நாசம். கோயிலில் இருக்கிற ஏதோ ஒரு பொருளை எடுத்துகிட்டு வந்தால் தான் சிவன் சொத்துன்னு நினைக்காதீங்க. அப்படி இல்லாமல் இந்த பிரபஞ்சம் முழுசும் நீங்கள் எதையெல்லாம் பார்க்குறீங்களோ அது எல்லாமே சிவன் சொத்து தான். நம்ம சக்திக்கு மீறி எது அடிப்படை தேவையோ அதை மீறி நம்ம எதையெல்லாம் எடுக்கிறோமோ அது சிவன் சொத்து தான். அதை எடுத்து நம்ம உபயோகப்படுத்த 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 நம்ம குலமே அழிஞ்சு போயிடும். நம்ம நம்மளுடைய பிஹேவியர் டோட்டலாக அப்நார்மல் ஆகிடும். ரொம்ப சிரிச்சுக்கிட்டு இருப்போம், சிரிக்கிற ஓவராக சிரித்தா என்னங்க பைத்தியம், ஓவராக அழுதுகிட்டு இருந்தாலும் பைத்தியம்தான்.
அப்படி இல்லாமல் நார்மலாக இருக்கணும்னா நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய சக்தி நிலைக்கு என்னவோ அதுக்கு உண்டானதை சம்பாதிங்க, அதுக்கு அதுக்குள்ளார சாப்பிடுங்க. ஒரு வேளை சாப்பிட்டாலும் சரி அதுக்குள்ளார சாப்பிடுங்க. பத்தலையா? நம்மளுடைய உண்மையான அப் அம்மா அப்பாக்கள் யாருன்னா சூரியனும் சந்திரனும் தான். அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன், அது எல்லாருக்கும் ஓப்பன். அதை நீங்கள் எவ்வளோ உபயோகப்படுத்துகிறீங்களோ உபயோகப்படுத்துங்க. அது எப்படி உபயோகப்படுத்துறது அப்படின்றத ஏற்கனவே சொல்லி கொடுத்துட்டோம். உடல், Tamil, கணிதம் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் எப்படி சூரியனுடைய சக்தியையும் சந்திரனுடைய சக்தியையும் இந்த நட்சத்திர மண்டலங்களுடைய சக்தியையும் நம்ம எப்படி உடலாக உடலை அப்சர்வ் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த மெத்தடில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் கன்சியூம் பண்ணுங்கள். ஏன்னா அல்ல அல்ல தீராத ஒரு விஷயம் சூரியனுடைய சக்தி. சூரியன்கிட்டேருந்து வர்ற ஒளி தான் சந்திரனுடைய சக்தி. ஸோ இந்த மாதிரி இது இதெல்லாம் நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு நாற்பத்தெட்டு நாள் வாழ்ந்து பாருங்கள். உங்களுடைய லைஃப்பில் எப்பேற்பட்ட மாற்றம் வருதுன்னு மட்டும் பாருங்கள். தேடி தேடி இது கிடைச்சா பரவாயில்ல, இது கிடைச்சா பரவாயில்லன்னு ஓடிக்கிட்டே இருந்ததுக்கும் நம்மளுடைய உழைப்பில் நம்ம வாழ்கிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டிப்பாக உணர்ந்து பாருங்கள். அப்போ உங்களுக்கு புரியும் சிவன் சொத்து குல நாசம்னா என்ன அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களால் உணர முடியும். நன்றி.
எக்ஸலண்ட். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ புது டாபிக் வரும்போதெல்லாம் உங்களுக்கு இன்டிமேஷன் வந்துடும். உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக எழுதுங்க எனக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் நாலு பேருக்கு சேர்ந்தால் அது நமக்கு நல்லது தானே. Thank you.